ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் பேசுகிறேன். நூறே ரூபாயில் கொரோனாவுக்கு மருந்து இருக்கா? இருக்குன்னு நிரூபித்து காட்டியிருக்கு ஒரு மருந்து கம்பெனி. அது என்ன நூறு ரூபாயில மருந்து அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். ஆமாம், இந்த மருந்தானது சென்னை ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரியில் நூறு நோயாளிகளுக்கு கொடுத்து எண்பத்தாறு நோயாளிகள் ஐந்தே நாளில் இந்த கொரோனா தொற்றிலிருந்து எளிதில் வெளி விடுபட்டன. மீதியுள்ள பதினாலு சதவீத நோயாளிகள் பத்தாவது நாள் வீட்டுக்கு திரும்பின. அப்படி ஒரு நல்ல ஒரு மருந்தாக இந்த ஆயுர்வேத மருந்து இருக்கு. இந்த ஆயுர்வேத மருந்துல என்னெல்லாம் மூலிகைகள் கலந்துருக்குன்னா பத்து விதமான மூலிகைகள் கலந்துருக்கு. அதுல வந்து பப்பாளி இலைச்சாறு, நிலவேம்பு, மலைவேம்பு, சீம்பிள் கொடி, இஞ்சி, நல்ல மிளகு, வெட்டிவேர் போன்ற பத்து விதமான மூலிகை பொருட்கள் இதில் கலந்திருக்கின்றது. இந்த கம்பெனி நம்பகத்தன்மை வாய்ந்ததா இந்த மருந்து? இது அபெக்ஸ்ங்கிற கம்பெனில உள்ளது. இந்த கம்பெனி மருந்து துறையில நாற்பத்தி ரெண்டு வருஷமா நல்ல ஒரு அனுபவம் பெற்ற கம்பெனியாக இருக்கு. இந்த மருந்து கம்பெனில பதினஞ்சு வருஷமா இவங்க வந்து ஹெர்பல் டிவிஷன்ங்கிறத தயாரிக்கிறாங்க. ஹெர்பல் டிவிஷன்ல தான் இந்த மருந்து வருது. இந்த மருந்து எதுக்கெல்லாம் கொடுக்கலாம்? இந்த மருந்தானது கொரோனா தொற்று வந்தவங்களுக்கும் சரி, கொரோனா தொற்று வரும் அறிகுறி உள்ளவங்களுக்கும் கண்டிப்பாக கொடுக்கலாம். இது ஒரு தடுப்பு மருந்தாகவும் உபயோகப்படுத்தலாம். தடுப்பு மருந்து எப்படி உபயோகப்படுத்துறது? அதாவது சாதாரணமான நோயாளிகள் இல்லாம யாராக இருந்தாலும் தினமும் காலை ஒரு மாத்திரை, இரவு ஒரு மாத்திரை வீதம் ஐந்து நாட்கள் பெரியோர்கள் இந்த மாத்திரையை எடுத்துக்கொள்ளலாம் தடுப்பு மருந்தாக. பெரிய நோய் தொற்றுக்கு உள்ளானவர்கள் காலை ஒரு மாத்திரை, இரவு ஒரு மாத்திரை என பதினாலு நாட்கள் இந்த மாத்திரையை எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாத்திரையை ஆங்கில மருந்தோடு சேர்த்தும் கொடுக்கலாம். இதில் பக்க விளைவு உண்டா என்று அச்சம் இருக்கும். பக்க விளைவு எல்லா மருந்துக்கும் உள்ளது போல் நாசியா அண்ட் வாமிட்டிங் அந்த மாதிரியான பக்க விளைவுகள் யாராவது ஒன்று சிலருக்கு வரலாம். மற்ற மாதிரியான கிட்னி பாதிப்பு, கல்லீரல் பாதிப்பு, நுரையீரல் பாதிப்பு, கணைய பாதிப்பு போன்ற பாதிப்புகள் நிச்சயம் வராது. இந்த மருந்தினால் எந்த விதமான உயிருக்கு ஆபத்தான பக்க விளைவுகளும் வராது. இந்த மருந்து ஆக்சிஜன் அளவு கூட்டுமா? ஆராய்ச்சியின் முடிவில் இந்த அளவு மருந்தானது ஆக்சிஜன் அளவை கூட்டும் தன்மையும் உள்ளது. மற்றும் இந்த மருந்தை உட்கொண்டவர்களுக்கு காய்ச்சல், இருமல், சுவை இல்லாத தன்மை நான்கே நாட்களில் குணமடைந்துள்ளது. இந்த மருந்து இரத்தத்தில் வெள்ளை அணுக்களை கூட்டுமா? ஆம், இந்த மருந்தானது இரத்தத்தில் வெள்ளை அணுக்கள், இரத்த தட்டுகள், இஎஸ்ஆர் என்று கூறப்படுகின்ற எரித்ரோசைட் செடிமெண்டரி ரேட் போன்ற அனைத்தையும் கூட்டும் தன்மை பெற்றது.
இந்த மருந்தை தைரியமாக வாங்கி சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு எவ்வாறு இந்த மருந்தை கொடுப்பது? கொடுக்கலாம். இரண்டு வயது முதல் ஐந்து வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இரண்டரை மில்லி வீதம் காலை, இரவு என ஐந்து நாட்கள் தடுப்பு மருந்தாக கொடுக்கலாம். நோய் தொற்றுக்கு உள்ளான குழந்தைகளுக்கு பதினாலு நாட்கள் வீதம் மருத்துவரின் அறிவுரையின் பேரில் கொடுக்கலாம். ஐந்து வயது முதல் பன்னெண்டு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு ஐந்து மில்லி வீதம் இரண்டு நேரம் காலை, இரவு என ஐந்து நாட்கள் கொடுக்கலாம். நோய் தொற்றுக்கு உள்ளான குழந்தைகளுக்கு பதினாலு நாட்கள் காலை ஐந்து மில்லி, இரவு ஐந்து மில்லி வீதம் கொடுக்கப்பட வேண்டும். இந்த மருந்து, இந்த மாத்திரை கிளாவிரா என்கிற இந்த மாத்திரை தான் இந்த மருந்தின் பெயர். இந்த மருந்தை நீங்கள் இப்போது பாருங்கள். இதுதான் இந்த அபெக்ஸ் நிறுவனம் தயாரித்த இந்த மாத்திரை கிளாவிரா. இந்த மாத்திரையை தவிர இதில் சிறப்பும் உள்ளது. இந்த சிறப்பும் பேரும் அதே பெயரில் தான் வருகிறது. இந்த சிறப்பானது மாத்திரையை உண்ண முடியாதவர்கள் காலை, இரவு என சிறப்பாக குடிக்கலாம். பெரியோர்கள் பத்து மில்லியும் குழந்தைகள் ஐந்து மில்லி வீதம் சிறப்பாகவும் குடிக்கலாம். இந்த மருந்துக்கு நம்ம பற்றி நம்ம அதிகப்படியான தகவல்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் W W W Clavira dot com dot in என்ற இணையதளத்தில் இந்த மருந்தை பற்றிய தகவல்கள் உள்ளது. இந்த மருந்து கிடைக்கப்படாதவர்கள் அந்த வெப்சைட்டிலும் சென்று இந்த மருந்து எங்கு கிடைக்கும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த மருந்துக்கு ஆயுஷ் அமைப்பு அங்கீகாரம் கொடுத்துள்ளது. ஆயுஷ் என்கிற அமைப்பு மத்திய அரசின் கீழ் செயல்படும் அமைப்பாகும். இந்த கொரோனா தொற்று அதிகமாக உள்ள இந்த சமயத்தில் இந்த கிளாவிரா போன்ற நோய் எதிர்ப்பு தன்மை முறிந்த ஆயுர்வேத மாத்திரைகளை நம்பிக்கையாக வாங்கி உண்போம். நானும் என் பங்குக்கு சாப்பிட்டு விட்டு தான் உங்களிடம் என் கருத்துக்களை கூறுகிறேன். Thank you for வாட்சிங் my channel. Thank you friends.